வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் பார்க்கும் பொழுதும் உங்களுடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களையும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பக்கூடிய வாய்ஸ் ரெக்கார்டையும் பார்க்கும்போதே எனக்கு நல்லாவே புரியுது. ஐயா, ஒரே ஒரு விஷயந்தான், கடவுள் இங்கே அனைவருக்கும் நல்ல எதிர்காலத்தை வச்சுருக்காரு. அது ஆரம்பத்தில் நம்ம கையில் கொடுத்துருக்கலாம், அல்லது அதற்கான சோதனை கட்டத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அனைவருக்குமான எதிர்காலம் இங்கே காத்திருக்கு. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நாம் அதற்கான வழியை சரியாக அடைஞ்சிட்டோம்னாவே போதும். அந்த வகையில் இந்த பதிவு மீனராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. நீங்கள் வாரம் ஒரு முறை நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பதிவுகள் போடுறோம். அதை மட்டும் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஒதுக்கி கேட்டுட்டீங்கன்னாவே உங்கள் ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலைகள், உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய தெளிவுகள் கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல எதிர்காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அதுக்கு காரணம் யாராக இருப்பாங்கன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்கள் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றம் தான் நிரந்தரமான முன்னேற்றம். இங்கே வேற யார் மூலமாக ஒரு நல்லதோ நல்லது முன்னேற்றமோ கிடைச்சாலும் அது நிலைக்குமான்னு நம்மளுக்கு டவுட்டு தான். ஆனால் உங்களுடைய எதிர்காலத்தின் மீது உங்களுக்கு கண்டிப்பாக அக்கறை இருக்கும். ஆகையால் இங்கே எந்த ஒரு நல்லது நடந்தாலும் அதற்கு காரணம் நீங்களாக தான் இருக்கணும். அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய அதிர்வலைகள் நம்முடைய பதிவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறத நான் ரொம்பவே சந்தோஷமாக பார்க்குறேன். அந்த வகையில் இந்த பதிவு மீனராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. குறிப்பாக இந்த காலகட்டம் மீனராசிக்காரர்கள் நம் பதிவுகளை அதிகமாக பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் நல்லது நானே சொல்கிறேன்னா, ஐயா நீங்கள் மீனராசிக்காரர்களுக்கான பதிவுகள் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள் ஆன்லைனில். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவான விஷயங்கள் உங்களை பற்றி இந்த கிரகங்கள் ரீதியான பலன்கள், ஜோதிட பலன்கள் ஆகட்டும், இதெல்லாம் நீங்கள் அதிகமாக நெகட்டிவான வார்த்தைகளை கேட்டு கேட்டு இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுடைய மனதில் இனம் புரியாத பயம், குழப்பம் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த மீனராசிக்காரங்க ஐயா அது இதுன்னு சொல்லி என்னென்னமோ பயமுறுத்துறாங்க. இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் ஏற்கனவே ஆரம்பமாகி கிட்டத்தட்ட சில பேருக்கு வேலை இழந்தது, சில பேர் கணவன் மனைவிக்கு இடையே பிரிவு ஏற்பட்டு பிரிந்து சென்றது. அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக, வயிறு ரீதியான, செரிமானம் ரீதியான, கிட்னி தொடர்பான ப்ராப்ளம், இந்த போன்ற சில விஷயங்களை மீனராசிக்காரங்க தற்பொழுது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில சொல்கிறேன், இந்த பதிவுகள் உங்களுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விதியை மதியால் வெல்லுவார்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரம் தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்பேற்பட்ட இந்த கால சூழ்நிலை. சரிங்களா? ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவருடைய மனதிலும் நல்ல மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் கொண்டு வந்து கொடுத்து இன்னைக்கு எல்லா நல்லதுக்கான காரணமாகவும் அவங்க மாறிட்டு இருக்காங்களோ, அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இடம்பெற்றுள்ள வீடாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும், அற்புதமான மாற்றங்கள், அதிர்வலைகள், சக்தி வாய்ந்த அதிர்வலைகள், நம் வார்த்தையில் உள்ள வைப்ரேஷன் போலவே இந்த மூலிகை சாம்பிராணிலும் நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்து எல்லாருமே வாங்கினாங்க. இன்றைக்கி வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ரிவ்யூலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை கொடுக்கும் போதே எனக்கு தெரியும் இந்த மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும்னு. ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்க மூலிகைகள் அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த மூலிகைகள். ஆகையால் உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடியே பூஜை அறையில் வச்சு சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி தான் இதை நம்ம எடுத்து பேக் பண்ணி அனுப்புகிறோம். அதனால் கண்டிப்பாக இதில் நல்ல அதிர்வலைகள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். ஆகையால் ஒரு முறை வாங்கி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மாற்றங்கள் இருக்குது, கனெக்ட் ஆகுது, மன ரீதியாக எப்படி நிம்மதியை கொடுக்குது, நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குதுன்னு பாருங்கள். அது நல்லபடியாக இருக்குதுன்னா தொடர்ந்து வாங்கி பயன்பெறுங்க. ஏன்னா இப்போ வாங்கினவங்களும் அப்படி தான் இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. கந்திஷ்டி கற்பூரமும் இருக்குது, சரிங்களா? வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்க, மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் என்னங்க அடிக்கடி நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஐயா மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த நேரங்களில் தான் உங்களுக்கான சில சூட்சமங்களாகட்டும் அல்லது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளாகட்டும் இந்த டைம் தான் தேவை. ஏன் இந்த டைம் தேவைன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மீனராசிக்கார நண்பர்கள், மீனராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக இந்த நெஞ்சு பகுதியில் கொஞ்சம் லைட்டாக குறுக்குறுன்னு வலி இருக்கிற மாதிரிலாம் இருக்கும் இந்த நேரத்தில். அது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். என்னப்பா ஏதோ நெஞ்சு வலியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் பயத்தை ஏற்படுத்தும். அது இல்லாமல் நெகட்டிவான தாட்ஸ் இந்த வாட்டி நிறைய உங்களுக்கு தோன்றிட்டு இருக்கும். நம்ம வண்டியில் போகிறப்ப ஐயோ நம்ம வண்டியில் போய் அங்கே விழுந்துருவோமோ, இங்கே விழுந்துருவோமோ, பைக்கு பிரேக் பிடிக்காமல் போயிருமோ, இந்த மாதிரி நீங்களே இந்த நேரத்தில் கொஞ்சம் நெகட்டிவான எண்ணங்கள் உங்களையும் தாண்டி வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையாக இருக்குது. அந்த சூழ்நிலையை பார்க்க போனால் இந்த சூழ்நிலையை நீங்கள் தொடர விடக்கூடாது. இது போன்ற எண்ணங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டிய நேரம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார், சரிங்களா? சனி பகவான் வக்கர நிலையில சஞ்சாரம் செய்கிறார் மீனராசினுடைய லக்கின வீட்டில். அப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம தான் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மனதில் ஏற்படக்கூடிய பயம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் மனசில் ஒரு குழப்பமும் பயமும் கண்டிப்பாக இருக்கும். ஐயா இந்த கிரக நிலைகள் சில நேரத்தில் நம்மளுக்கு இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னா அந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்கள் பக்கம் வைப்ரேஷனோட நல்ல பவர்ஃபுல்லாக நிற்கிது, நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்கன்னா சில பதிவுகளை, சில நபர்களை, சில முக்கிய தகவல்களை உங்கள் காதுகளுக்கு அனுப்பும், உங்கள் கண்களுக்கு புலப்பட வைக்கும். அதன் மூலமாக உங்களை நல்லதை அடைய வைக்கும். உங்களை கைவிடாது இந்த பிரபஞ்சம். குறிப்பாக உங்களுடைய சுயஜாதகம் என்ன பலன்களை சொல்லுது, உங்களுடைய ஜாதக கட்டங்கள் என்னென்ன மாற்றத்தை கொடுக்குது அப்படின்றது எல்லாமே நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துக்கான பலன்கள் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர் பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்லுவார், சரிங்களா? அதனோடு தொடர்ந்து இந்த காலகட்டம் மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமையானா சனி பகவான் வழிபாடு, அது குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லது. நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை மீனராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கோங்க. ஐயா, இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நன்மையை அடையிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இந்த உலகத்தில் தற்போதைய சூழ்நிலையில் ஜோதிட பலன்களாக ஒரு பக்கம் இருந்தாலும் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில விஷயங்களும் இந்த உங்களுடைய எண்ணங்கள் ரீதியாக தோன்றக்கூடிய சில சிந்தனைகளையும் பொறுத்தும் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் ஒரு கணிப்பை நம்ம கொடுத்தாதான் அது பெஸ்ட்டாக வரும். அப்போ மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல் விதிமுறை என்னன்னா, இந்த காலகட்டம் புதிதாக பழகக்கூடிய, புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களிடம் நீங்கள் உடனே க்ளோஸ் ஆகக்கூடாது. ஐயா, இப்போ நான் சொல்கிற இந்த விதிமுறைகளை நீங்கள் ஒவ்வொன்றா நோட் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஆள் மனசில் பதிய வைங்க. இதை நீங்கள் இனிமேல் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி உங்களுக்கு ரிட்டர்ன் நல்லதை கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஒன்றும் இல்லை, இந்த காலகட்டம் சரிங்களா, இந்த காலகட்டம் புதிதாக அறிமுகமாகக்கூடிய எந்த நபர்களிடமும் உங்களுக்கு ஆதரவாக வந்து பேசலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகள் செஞ்சு உங்கள் நண்பர்களாக மாறலாம். உங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய கரங்களாக உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவசரப்பட்டு எந்த நபர்களிடமும் ரொம்ப நெருங்கிய பழக்கத்திற்கு செல்லக்கூடாது. ரெண்டாவது விஷயம், உங்களுடைய கடந்த கால சூழ்நிலையில் ஏற்பட்ட இழப்புகள், மனவேதனைகள், துரோகங்கள், கடன் பிரச்சனைகள், இது போன்ற உங்களிடம் உள்ள இந்த கவலைகளை முழுமையாக ஒருத்தர்கிட்ட சொல்லாதீங்க. ஏங்க, கவலை சொன்னால் மனசில் இருக்கிற பாரம் இறங்குன்னு சொல்லுவாங்களே, நீங்கள் என்னங்க சொல்லாதீங்கன்னு யாராவது ஒருத்தருக்கு உங்கள் மனசில் கேள்விகள் தோன்றலாம். ஐயா கரெக்டு தான், நீங்கள் நம்ம மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கணுன்றதுக்காக நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிடுறோம். ஆனால் இங்கே உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எப்பொழுதும் நல்லதை பெற வேண்டும் என்றால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, லைஃப் லாங் இதுதான் ஒரு முக்கியமான ஃபார்முலா. உங்களுடைய கடந்த காலத்தை முழுமையாக ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. முக்கியமாக வெளிநபர்களிடம், புதிதாக பழகக்கூடிய நபர்களிடம். இதை மறந்துடாதீங்க. உங்களுடைய கணவன், உங்கள் மனைவி, உங்கள் சொந்த பந்தங்களில் கூட, சொந்த பந்தம் கூட வேண்டாம், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் தாய், தந்தை, இவங்கக்கிட்ட நான் எதையும் மறைச்சி வாழுங்கன்னு நான் சொல்லலை, சரிங்களா? நான் சொல்வது வெளிநபர்கள், குறிப்பாக சொந்த பந்தங்கள், இந்த மாதிரி வெளியிலேருந்து வரக்கூடிய நபர்களாகட்டும் சொந்தக்காரங்களாகட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் ஓப்பனாக உடனே எல்லாத்தையும் சொல்லிடுறது, சரிங்களா?
ஏற்கனவே நீங்கள் திறந்த புத்தகமாக இருந்து உங்களை எப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதனால் இப்போ அந்த தவறு நீங்கள் செய்யக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கான ஒரு எதிரி அலட்சியம். அலட்சியம் ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக இருந்திருக்கும். அலட்சியம்னா எப்படின்னா, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போகிறத நான் சொல்லலை. நீங்கள் கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்புறதே ஒரு அலட்சியம்தான் இந்த காலகட்டத்தில். ஆமாம், இங்கே உலகத்தில் என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியும். தினமும் செய்தி பார்க்குறீங்க, நியூஸ் பார்க்குறீங்க, எல்லாம் தெரியுது. நம்ம இங்கே எப்படிப்பட்ட உறவுகள் எப்படி மாறுறாங்க, பல வருடங்களாக க்ளோஸாக இருந்தவங்களாம் எப்படி எதிராக மாறுறாங்கன்ற பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஐயா, இங்கே இயற்கை, இந்த உலகத்தில் எது இயற்கையோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், லைஃப்பில் நீங்கள் எங்கேயுமே தடுமாற மாட்டீங்க. இயற்கை என்ன தெரியுமா? இங்கே உங்களை தவிர யார் வேணால் எப்போ வேணால் உங்களுக்கு எதிராக மாறலாம். யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எப்போ வேண்டுமானாலும் உங்களுக்கு எதிராகவோ உங்கள் கருத்துக்களுக்கு எதிராகவோ மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்கள் லைஃப்பில் உங்களுக்குன்னு சில உறவுகள் இருப்பாங்க ஃபேவரபுளாக. எனக்கு இந்த உறவு இருக்குது, என் மனைவி இருக்காங்க, என் கணவன் இருக்காங்க, என் குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுடைய மாற்றங்கள் ஒருவேளை அவங்களும் நாளைக்கு எனக்கு எதிராக மாறிடுவாங்களோன்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அவங்க மேலே அன்பு பாசம் காட்ட காட்ட அந்த வைப்ரேஷன் உங்கள் பக்கம் அவங்கள இழுத்துட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க வருடங்கள் ஆக ஆக உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் மாறுவாங்க. அதாவது மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உண்மையான அன்பு பாசத்தை காட்டக்கூடிய நபர்கள் மட்டும் இவங்க லைஃப்பில் கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா லைஃப் லாங் இவங்க அவங்களுக்காக இருப்பாங்க, அவங்க இவங்களுக்காக இருப்பாங்க. அது உண்மை. அது மீனராசிக்காரர்களுக்கே இந்த உண்மை தெரியும். ஆனால் பொய்யான நபர்கள் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் மீனராசிக்காரங்களால அதை ஏற்றுக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரம் அதை சரின்னு அவங்களால விட்டு கொடுத்து போக முடியாது. சரிங்களா? ஆகையால் மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அலட்சியத்தை கைவிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம் என்னன்னா, ஐயா நீங்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு விஷயத்த இந்த காலகட்டம் உங்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. வேலை செய்கிற இடம் இல்லை வீட்டில் எங்கேயா சொந்த பந்தங்களிடையே நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இது போன்ற கூட்டங்கள் கூடக்கூடிய இடம், கூட்டங்கள் கூடக்கூடிய இடத்துல மற்றவர்கள் நியாயத்தை பேசாதீங்க, மற்றவர்கள் விஷயத்தை பேசாதீங்க. இதை மீனராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இல்லை நான் பேசுவேன்னு நீங்கள் ஆல்ரெடி பேசின சில விஷயங்கள் உங்களுக்கு எப்படி எதிராக மாறி எப்படி உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி விட்டு இதனால் உங்களுடைய மனவேதனை நீங்கள் எப்படி அடைஞ்சிங்கன்றது உங்களுக்கே தெரியும். அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், இனிமேல் இந்த பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் தெளிவான ஒரு முன்னேற்றத்தோடு அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அடிப்படையில் கொஞ்சம் வலுவான விதிகளை நீங்கள் வகுத்துத்தான் ஆக வேண்டும். அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் ஐயா அந்த கஷ்டத்தை தாண்டினா தான் அந்த நல்லதை அடைய முடியும். சும்மா இங்கே எதுவுமே எளிமையாக கிடச்சிடாது.
எளிமையாக கிடைக்குதுனாவே அது நிலைக்காது. மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தொழிலுக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள். சரிங்களா? உங்களுக்கு குரு பகவான் தான் உங்களுக்கு தலைவர். அப்படின்றப்ப வேலைக்கான சிந்தனைகள் இருக்கும் தான். நீங்கள் இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த பியூட்டி பார்லர், ஃபேஷன் டிசைனிங், கலைத்துறை இது போன்று ட்ரெண்டிங்காக ஆகக்கூடிய நபர்கள் நீங்கள். சரிங்களா? இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகக்கூடிய நபர்கள் நீங்கள். உங்களுக்குள்ள இந்த மீனராசிக்காரர்களிடம் திறமைகள் இல்லாத நபர்களே இருக்க மாட்டாங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். மீனராசிக்காரர்களிடம் திறமைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தனிப்பட்ட திறமை ஒன்றாச்சும் இருக்கும். இல்லைங்க எனக்கு திறமையே இல்லைன்னு சொன்னீங்கன்னா கூட நான் நம்ப மாட்டேன். அது உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட திறமை கொண்ட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை லட்சியத்தை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ உங்கள் லைஃப்பில், நான் இதை அடையணும், நான் இந்த இடத்த அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாவே ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன். இப்போ ஆல்ரெடி சொன்ன சில விதிகள், இனி நான் சொல்லக்கூடிய சில விதிகள், இதை எக்காலத்திலும் மீறாமல் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மீனராசிக்காரங்க நீங்கள் நினச்ச நல்லதை அடைஞ்சிருவீங்க. சரிங்களா? இப்போ அந்த விதிமுறைகளை அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த விஷயங்கள். ஐயா மீனராசிக்காரர்களே, பெரும்பாலும் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு இந்த எதிர்ப்பு சக்தி ஏதாவது ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, தலைவலி, காய்ச்சல், சளி பிடிக்கிறது, இது இப்போ கால் வலி, மூட்டு வலி, வயிற்று பகுதியில் செரிமான பிரச்சனை, கிட்னியில் ஸ்டோனு, இந்த அல்சர் பிரச்சனை, அலர்ஜி, இந்த மாதிரி இந்த எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தாலே இந்த போல் எல்லா ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று ஏதாவது நோய்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ மீனராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா உணவு சார்ந்த விஷயங்களில் கவனத்தை செலுத்தணும். எப்படி கவனத்தை செலுத்தணும்னா, ஐயா அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் எப்படி சாப்பிட்டாங்க, எப்படி வளர்ந்தாங்க, எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம ஆரோக்கியம் நினச்சி நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் கூட உண்மையாக நமக்கு தெரியல, அது ஒரிஜினலாக நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இங்கே சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னோ அல்லது அலங்காரம் செய்யப்பட்ட கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில சாப்பிடக்கூடிய பொருட்களை பார்த்து விரும்புவதோ, இதெல்லாம் மீனராசிக்காரர்களுடைய மைனஸ். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எங்கே போனாலும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற சாப்பாடே தான் இவங்க அந்த போன்ற தின்பண்டங்கள் அது போன்ற சாப்பாட்டையே தான் இவங்க விரும்புவாங்க. அது நல்லதா கெட்டதான்னு அவங்க அந்த டைமுக்கு யோசிக்க மறந்துடுறாங்க. டேஸ்ட்டை பார்க்கறது. ஐயா மீனராசிக்கார நண்பர்களே, இப்போ ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் கேப்பக்களிலாம் சாப்பிடுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ இந்த காலத்தில் இருக்கிற குழந்தைங்கள்ட்ட அந்த கேப்பக்களியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய் முழுங்கிறதுக்கே அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆனால் இதே ஹோட்டலில் விற்கிற அல்லது இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சென்டரில் தர சில சாப்பாடு, ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் கொடுக்கக்கூடிய சில சாப்பாடுகள்லாம் அப்படி விரும்பி விரும்பி அள்ளி அள்ளி சாப்பிட்றாங்க. ஆனால் இது சாப்பிடும்போது அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் வாங்குறது சாப்பிட்றப்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் பின்னாடி வந்து நம்ம உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகள் பற்றி தெரிஞ்சாலும் சில பேர் இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த கேப்பக்களி பார்த்திங்கன்னா சாப்பிட கொஞ்சம் ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். ஆனால் உடலுக்கு மிக மிக சக்தி. அப்படி அதே ஃபார்முலா தான் நம்ம லைஃபும். சில விதிமுறைகள் கஷ்டமாக தான் இருக்கும், சரிங்களா? வேப்பிலையை மென்று முழுங்குற மாதிரி தான் இருக்கும், கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான மருந்து. அதுதான் உங்களை சீர்படுத்தும், செழிப்படைய செய்யும், மனதை தெளிவடைய செய்யும், தொடர்ந்து முன்னேற்றத்தை உங்கள் கையில் கொடுக்கும். ஆகவே மீனராசிக்காரங்க உணவு சார்ந்த விஷயத்தில் யார் வந்து என்ன லைஃப் ஸ்டைலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நினச்சாலும் நீங்கள் உடனே மாறாதீங்க. உங்கள் உடலுக்கு எது தகுந்தது, எது சக்தி வாய்ந்தது, எது நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி உருவா, குறிப்பாக எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த விஷயம் என்னென்னா, வேலை வருமானம்னு வந்துட்டா மீன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலை வருமானத்தை பற்றிலாம் அதிகமாக வெளியே எங்கேயும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வேலை வருமானத்தில் தடங்கள் வர்றதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் நினைப்பீங்க, ஐயா என் ஜாதகம் போய் பார்த்தப்போ கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் என்னன்னு தெரியல, வேலையில் வருமானத்தில் எனக்கு ஏற்ற முன்னேற்றமே கிடைக்கவே இல்லை, எப்போ தான் என் லைஃப் மாறுன்னே தெரியல, நல்ல நேரமாக தான் இருக்குன்றாங்க, ஆனால் நல்ல நேரத்துலேயே நல்லது நடந்த பாடே இல்லையே. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வேலை வருமானத்தை பற்றி யார்கிட்டையும் சொல்லாதீங்க, வெளியில் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் வேலைக்கான முன்னேற்றத்தை மட்டும் நீங்கள் எதிர்கொள்ளுங்க. அது எப்படி உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் நிறைய பேருடைய பார்வையில் உளுந்து நிறைய பேர்கிட்ட அதை இதையும் சொல்லி சொல்லி யாருக்கிட்டலாம் நீங்கள் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வேலை சார்ந்து வருமானம் சார்ந்து சொல்கிறீங்களோ அதில் ஒரு தடங்கள் வரதை பார்த்துட்ருப்பீங்க. ஏன்னா நிறைய கண் பார்வைகள் உங்கள் மேலே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்க்குறவங்க, உங்கள் பின்னாடி பேசுகிறவங்களையெல்லாம் நீங்கள் மாற்ற முடியாது, திருத்த முடியாது. அதுலேருந்து நீங்கள் முற்றிலும் ஒதுங்கி இருக்க முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கு இங்கே நிறைய வழிகள் இருக்குது. நல்லா ஆரோக்கியமான வழிகளாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? ஆகவே எந்த ஒரு எதிர்காலத்திற்கான திட்டமாக இருந்தாலும் முன்கூட்டியே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, சரிங்களா? மாதத்தில் ஒரு முறையாவது வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலை தொடுத்து உங்கள் கையால் கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போட்டு மனதார வழிபடுங்க. இது உங்களுக்கு வேலை, வருமானம், தொழில் இதில் அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும், சரிங்களா? அதே போல் நீங்கள் தொழிலுக்கான நபர், வேலைக்கான நபர். இந்த தொழில் வேலை இதில் மற்றவங்களுடைய சஜஷனை விட நீங்கள் எடுக்கிற முடிவு தான் பெரும்பாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். யாருங்க என்ன ஐடியா வேணாலும் தரட்டும், ஆனால் ஃபைனலாக நீங்கள் யோசிக்கணும், இது சரியா, இது கரெக்டாக வருமா, இது பண்ணால் நம்மளுக்கு அதுக்கான லாபம் கிடைக்குமா அப்படின்ற சில விஷயங்களை நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம சொன்ன சில கணிப்புகள், சில விதிமுறைகள் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளையும் எடுக்கிறீங்க. ஆனால் எங்கேயோ ஒரு விஷயம் தடுக்குது, ஏதோ ஒரு தடைகளை ஏற்படுத்துது, என்னன்னே தெரில, நம்மளை அடுத்த நிலைமைக்கு போகவில்லையேன்னு யார் யாரெல்லாம் யோசிச்சிங்களோ அவங்களாம் இப்போ நான் சொன்ன விஷயத்த அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகளை பண்ணியிருப்பீங்க. அதனுடைய விளைவுகள் தான் அடுத்த கட்டம் உங்களை போக விடாமல் பண்ணிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் கிடைக்குதுன்றப்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இறைவனுடைய வழிபாடு உங்களுக்கு எப்படி நல்ல மாற்றத்தை கொடுக்கும், இறைவனுடைய அருள் நமக்கு கிடைச்சிட்டா நம்ம நல்லபடியாக வாழலாம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம கோவிலுக்கு போகிறோம், வழிபாடுகளை பண்ணுறோமோ, அதே போல தான் நம் எண்ணங்களும் சிந்தனைகளும் எதிர்காலத்தை உருவாக்கும். இன்று உங்கள் கண்ணில் படக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும், உங்கள் காதில் விழக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் காரணமில்லாமல் விழுகலை, காரணமில்லாமல் நீங்கள் எதையும் பார்க்கல. அனைத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இதை மறந்துடாதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதோ பிரமிப்பாக இருக்கலாம், மேஜிக் மாதிரி தோணலாம். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எங்கேயோ ஒரு கடந்த பல வருடம் முன்னாடி நீங்கள் ஒருத்தரை எங்கேயோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க தான் உங்கள் வாழ்க்கை துணையாக வந்திருப்பாங்க. அப்போ பாருங்கள், அன்னைக்கே பிரபஞ்சம் சில சிம்டம் காட்டியிருக்கும். இது போல தான் நம்ம பார்க்குறது, பேசுறது எல்லாத்துலேயுமே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நல்லதை உங்களை தேடி வர வைக்க முடியும். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு ராசிக்காரனை பற்றி பார்ப்போம். வணக்கம்.